நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டு thamilaga vaalvurimai katchi, அதாவது அண்ணன் Velmurugan அவருடைய கட்சியில் இணைஞ்சு தமிழ் தேசியத்தை தூக்கி பிடிக்க போறேன் அப்படின்னு சபதம் எடுத்துக்கொண்டு தற்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் jegathesa pandiyan அவர்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அண்ணன் வந்து சமீபத்தில் சமீபத்தில் இல்லை, அவர் நாம் தமிழர் கட்சியிலேருந்து சென்ற, அதாவது கட்சியிலேருந்து விலகின காலகட்டத்திலேருந்து தொடர்ச்சியாக பேட்டி கொடுத்துட்டு தான் இருக்காரு. திருப்பி அரைச்சமாகவே திருப்பி திருப்பி அரைச்சிட்டு இருக்காரு. என்ன கொஞ்சம் வன்மம் அதிகமாக தெரியுது, வன்மம் எந்த அளவுக்குலாம் தெரியுதுங்கிறத இன்னைக்கு நம்ம எடுத்து சொல்ல வேண்டியிருக்கு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிருங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
வாழ்வுரிமை கட்சியில சேர்ந்துட்டாரு. சரி, சேர்ந்துட்டாரு. கட்சியிலேருந்து, அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு வரக்கூடியவர்களோ இல்லை விலகி மற்ற கட்சிக்கு போகக்கூடியவர்களோ அவங்கவுங்க விருப்பம், யார் வேணா வரலாம், யார் வேணா போகலாம். இது யாரும் தடுக்க போகிறது கிடையாது. அண்ணன் சீமான் அவர்களையும் தடுக்க போகிறது கிடையாது. வர்றாங்களா ஏற்றுக்கிறோம், வாங்கப்பா சேர்ந்து செயல்படுவோம் அப்படின்னு. போகிறாங்களா அவங்க வந்து தாராளமாக போட்டோம். எந்த கட்சியில் போய் சேர்றாங்களோ அந்த கட்சிக்கு உண்மையோடு வேலை செஞ்சு உழைச்சி கட்சியை வந்து முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போட்டுங்கிறதா நம்மளும் நினைப்போம், கட்சியில் இருக்கக்கூடியவங்களும் நினைப்பாங்க. அப்படி எதுவும் செய்கிறாப்லையா? jegathesa pandiyan அவர்கள் வாழ்வுரிமை கட்சியில் சேர்ந்துட்டு இருந்து இந்த நாள் வரைக்கும் கட்சியுடைய வளர்ச்சிக்கு, அதாவது தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய வளர்ச்சிக்கு ஏதாவது பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒன்றும் இல்லை. அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, தொடர்ச்சியாக யூடியூப் சேனல் யூடியூப் சேனல் உட்காந்து சீமானை திட்டுறாங்க, தயவு செஞ்சு பேட்டிடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பேட்டி எடுக்க சொல்லி என்ன தேவை சொல்லி உளறிட்டு இருக்காப்புல, பேசிக்கிட்டு இருக்காப்புல. இவ்வளோ தான் பண்ணிட்டு இருக்காப்புல தவிர வேற ஒன்றும் பண்ணல. இதுக்கு தான் அந்த கட்சிக்கு போனீங்களா? அண்ணன் சீமான் அவர்களை திட்டுவதான் உங்களோட முழு நேர நோக்கமா? அண்ணன் Velmurugan அவர்கள் வந்து ரொம்ப நல்லவர் வல்லவருங்கிறீங்க. உங்களுக்கு நீங்கள் கட்சியில் சேர்ந்துட்டீங்களே, உங்களை பேச விட்டு வேடிக்கை பார்க்குறாப்புல அவர். Velmurugan அவர்கள் உங்களை பேச வைத்து வேடிக்கை பார்க்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கே வந்திருக்கு. இதை முன்ன முதல்ல வச்சுக்கிறோம். அடுத்து என்ன சொல்கிறாப்புல, மே பதினெட்டாம் தேதி naam tamilar katchi சார்பாக மிகப்பெரிய அளவில் கோவை கொடிசியா திடலில் பெரிய மாநாடு அளவிற்கான ஒரு பெரிய கூட்டம் நடந்துச்சு. இன எழுச்சி நாள் மே பதினெட்டு. அந்த கூட்டத்தை வைத்து என்ன சொல்கிறாப்புனா, அவர் கொடுத்த ஒரு பேட்டியில், மின்னம்பலம் அப்படிங்கிற சேனல் கொடுத்த பேட்டியில் சொல்கிறாப்புல, அந்த நெறியாளர் கேட்குறாங்க, பெண்மணி, இந்த மாதிரி நாம் தமிழ் கட்சியிலேருந்து தொடர்ச்சியாக வளர்கிறதாக சொல்கிறீங்க, ஆனால் சீமானுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டம் குறைஞ்ச மாதிரி தெரியல, பெருமளவுக்கு தானே கூட்டிகிட்டே போகுது அப்படின்னு கேட்குறாங்க. எழுச்சியாக தானே இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறாப்புல, என்ன எழுச்சி, பத்தாயிரம் பேர் தான் அங்கே கூட்டிருப்பாங்க அப்படிங்கிறாப்புல. ஏன்னா சேர் வந்து அப்படி போட்டிருப்பாங்க, அது ஃப்ரேம் வைக்கிறது, அந்த கேமராவில் ஃபோட்டோ எடுக்கும்போது ஃப்ரேம் வைக்கிறது அப்படி. யார்? நாம் தமிழ் கட்சியுடைய அண்ணன் தாசன் அவர்கள், அவர் வந்து ஃப்ரேம் வச்சு அப்படி எடுக்கிறத அப்படி இருக்கான். அவ்வளோ பேர் நான் கூடலைங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் பேர்லாம் கூடலை, ஃப்ரேம் வைக்கிறாப்புல அப்படின்னு அவர் இயக்குனர்ல அது அதே போல் சொல்கிறாப்புல அண்ணன் ஃப்ரேம் வச்சிருக்கிறாங்க. வன்னியர் சங்க மாநாடு போயிருக்கேன் நான். வன்னியர் சங்க மாநாட்டில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பேர் நாற்காலியில் மட்டும் போட்டிருந்தாங்க. அவ்வளோ ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் நாற்காலி போட்டிருந்தாங்க. அது நிறைய இருந்துச்சு. கூட்டம்னா அப்படி இருக்கணும், நாம் தமிழர் கூட்டம் ஒரு கூட்டமா பத்தாயிரம் பேர் அப்படிங்கிறாங்க. பஸ் இந்த கோவை கொடிசியா திடலில் போடப்பட்ட நாற்காலிகளே இருபதாயிரம். அது மட்டும் இல்லாமல் நிற்க, அதாவது அமர்வதற்கு இடம் இல்லாமல் சுற்றி நாம் தமிழர் கட்சி சேர்ந்த உறவுகள் நடந்துக்கிட்டே தெரிஞ்சாங்க. அது அந்த யாரெல்லாம் களத்தில் நின்னாங்களோ, அங்கே யார் மாநாட்டுக்கு வந்திருந்தாங்களோ எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கூட்டமே கூடலை, அவ்வளோதான் சீமான் காலி அப்படின்னு இன்னமும் கனவு கண்டு கொண்டு ஏதாவது சொல்லி மனசை தேர்த்திக்கிறோம் அப்படின்றக்காண்டி புலம்புறீங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் நினைக்கும் போது இவ்வளோ வன்மத்தோட இவ்வளோ நாள் நாம் தமிழ் கட்சியில் இருந்தீங்களா அப்படிதான் தோணுது. எவ்வளோ வன்மங்க, கூட்டம் கூடினதை கூட உங்களால் ஏற்றுக்க முடியலன்னா ஃப்ரேம் வைக்கிறாங்கிறீங்க. உண்மையில ஃப்ரேம் எப்படி தெரியுமா வச்சாங்க? உண்மையான ஃப்ரேமை பாருங்க, ட்ரோன் கேமரா விட்டு எடுத்ததை பாருங்க உறவுகளே, பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் எத்தனை மக்கள் வந்திருக்காங்கிறத. உங்களை மாதிரி திமுக அல்லர்கள்ட்ட பேசி ஆளு கொஞ்சம் காசை கொடுத்து கூட்டத்தை கூட்டுவோம் அப்படின்ற செய்யக்கூடிய கட்சி நாம் தமிழ் கட்சி கிடையாதுங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை வாகனங்களும் நாம் தமிழர் கட்சிக்காரங்களுடைய உழைப்பில் சொந்த செலவில் கை காசை போட்டு வாடகைக்கு எடுத்துகிட்டு வந்த வாகனம், சொந்த வண்டி, சொந்த எரிபொருள், சொந்த சாப்பாடு எல்லாமே கை காசு போட்டு எல்லாமே சொந்தமாக செலவு பண்ணி வந்த கூட்டம். இது போல தமிழ்நாட்டில் வேற ஏதாவது ஒரு கூட்டத்தை காட்ட முடியுமா? காசு கொடுத்து கொடுக்காம தலைமையிலேருந்து பணம் போகாம, தலைமைக்கே கீழே இருந்தால் பணம் போகும். எல்லா கட்சியிலையும் பாருங்க, தலைமையிலேருந்து பணம் கொடுப்பாங்க, மாவட்ட செயலர் செலவு பண்ணுவாங்க, அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க அந்த மாதிரி செலவு பண்ணுவாங்க. அதிகாரத்தில் இல்லாத கட்சிகள் கூட்டணி கட்சி தலைமையிட்ட வந்து காசு வாங்கி செலவு பண்ணுவாங்க. அப்படி எதுவுமே இல்லாது மக்கள் படையாக இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அப்படி ஒரே கட்சின்னு சொன்னாலே அண்ணனுக்கு எரியுது போல. சரி, இந்த வீடியோ போட்டுறேன் பாருங்க, அண்ணன் கொஞ்சம் காண்டாவாப்புல, அண்ணே பார்த்துக்கங்கண்ணே.
பூவான நெஞ்சம் பூண்டவன், புவியில் தமிழர் நாட்டை ஆண்டவன், தாய் மண் காக்க போராட காடேகினான், தமிழர் துன்பம் தான் நீக்கி நாடாக்கினான். மரணம் வென்ற மறவன், போர் மாண்பு காத்த தலைவன், உலகம் வியந்த ஒருவன், உன் உயிரில் கலந்த இறைவன், போர்த்திறன் கொண்ட ஆளுமை, வான்படை கண்ட மேதமை, திருப்பி அடித்து திசையை காட்டி தேசம் வென்றவன், தேசமே பிரபாகரன், சுவாசமே பிரபாகரன். இமிழ் தமிழ் இனம் உரை மனம் நிறை நீயே எங்கள்.
ஃப்ரேம் எப்படி ஜி, செம்மையா இருக்கா ஜி? அந்த ஃப்ரேம் வைக்கிறதான் ஜி, அருமையாக வச்சிருக்காப்புல ஜி. நம்ம தாசன் அண்ணா செம்மையாக வச்சிருக்காப்புல. சரி, அண்ணனுக்கு வாழ்த்துக்கள் தாசன் அண்ணனுக்கு. ஏன்னா உண்மையை காட்டிட்டார்ல எவ்வளோ கூட்டம் வந்திருக்குங்கிறத. எல்லாரும் ஒரு சை ஃபோட்டோ தான் பார்த்துருப்பாங்க, வீடியோ பெருசாக பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது பார்த்துக்க எல்லாம் பார்த்துட்டாச்சு, மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இப்போ தெரியும் எத்தனை பேர் வந்துருப்பாங்கிறது. பத்தாயிரம் பேரா? இந்த கூட்டத்தை பார்த்தா உங்களுக்கு பத்தாயிரம் பேர் தெரியுதா? ம் சரி இருக்கட்டும். சரி, வன்மத்தை கேட்குறாரு அப்படிங்கிறத தெளிவுபடுத்திக்கிறோம். அடுத்து சீமான் எதுக்கு தான் நான் நாங்கிறாரு, நான் தான் இவ்வளோ பெரிய கூட்டத்தை உருவாக்கினேன், இது எனக்கான குண கூண்ண கூட்டம். இந்த மாதிரி இனப்படுகொலை நாள் அன்றைக்கு இந்த மக்களுக்காக, இனத்திற்காக உயிர் நீத்த மக்களுக்காக கண்ணீர் விடுவதற்கோ குரல் கொடுப்பதற்கோ வேற நாதி இருக்கா அப்படின்னு சீமான் சொல்றாரு. அப்போ எங்களை பார்த்தா என்னவா தெரியுது? நாங்களாம் எதுக்கு இருக்கோம்? இப்போ நாங்களாம் யாரு? இப்போ நாங்களும் ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் இருக்கோம். அதாவது thamilaga vaalvurimai katchi இருக்கு, விசிகா இருக்கு, குளத்தூர் மணி இருக்காப்புல, மே பதினேழு திருமுருகன் காந்தி இருக்காப்புல, வைகோ இருக்காப்புல, நாங்களாம் எதுக்கு இருக்கோம்? இவ்வளோ வச்சு நாங்கள் இத்தனை அமைப்புகள் இருக்கும்போது நான் நாங்கிறீங்க, இப்போ நாங்களாம் பண்ணுறது உங்களுக்கு இதாக தெரியலையா? எங்களை இருட்டடிப்பு செய்கிறார் சீமான் அப்படின்னு திராவிடத்தின் குரலாகவே அண்ணன் Velmurugan அவர்கள், ஐயாது அவர் சொல்லி கொடுத்துறாரோ, அண்ணன் jegathesa pandiyan அவர்கள் வந்து ஒழித்து கொண்டிருக்கிறாங்கிறத நம்ம மறுக்க முடியாது. இப்பெல்லாம் பேசியிருக்காருங்க. நான் ஒன்றும் அவர் பேசாத பேசுன்னு சொல்ல, இவர் ஒரு தமிழ் தேசியவாதி என்று இவ்வளோ சொல்லிட்டு இருந்தார். அதான் பெரிய காமெடி. உண்மையிலேயே ஒரு தமிழ் தேசியவாதியாங்க இப்பெல்லாம். அதாவது திருமுருகன் காந்தி, வைகோ, திருமா, வன்னியரசு, பெரிய காமெடி என்ன தெரியுமா? தமிழ் பற்று உங்களுக்கு கூட தான் இருக்கிறதா? திருமாவளவனை விட வன்னியரசை விட உங்களுக்கு தமிழ் பற்று இருக்கிறதா சொல்லுங்க? அவர் அளவுக்கு உங்களால் போராட்டம் செய்ய முடியுமா? யாரை யார் வந்து ஒப்புறாரு பத்திலா? இதெல்லாம் இந்த மாதிரி பேசக்கூடியவர் இவர் இவ்வளவு நாளா தமிழ் தேசியவாதி என்று சொல்லி கொண்டிருந்தார். அது நினைக்கும் பொழுதுதான் சிப்பு சிப்பா வருதுமா. <laughs> என்னம்மா ஏய் கேவலமா இல்லையா? அண்ணன் மரியாதை கொடுத்து பேச வேண்டியிருக்கு. அசிங்கமா கொஞ்சம் கூட கூச்சமே இருக்காதா? இவங்கெல்லாம் தமிழ் தேசியவாதிங்க. இன விடுதலைக்காக போராடினார்கள். கருணாவும் அமைப்பில் இயக்கத்தில் இருந்தவர் தான். காலப்போக்கில் என்னவானார் என்னவானார் அப்படிங்கிறதானே கருணாவை தேசிய தலைவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். தேசிய தலைவர் யார் என்பது தமிழ் சமூகத்திற்கு தெரியும். ஏன் அவரை தேசிய தலைவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? சமரசம் செய்யாமல் இறுதி கட்ட வரைக்கும் களத்தில் நின்றார். அதற்காக தான் சமரசம் செய்து கொண்டு பிழைப்புக்காக அதிகார வர்க்கத்திடம் வந்து கூலிக்கு மாறிக்கூடிய நபர்களை தலைவர்களாக யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படி சொல்லும்போது ஏன் உங்களுக்கு குத்திருக்குமே? ஏன்னா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இனப்படுகொலை நாளை அனுசரிப்பதற்கு ஒரு அருகதை வேண்டாமா? திமுக கூட்டணியில் இருந்துக்கிட்டு, ம் காங்கிரஸ் கூட்டணியில் இருந்துக்கிட்டு நாங்கள் வந்து இனப்படுகொலை நாளை வந்து அனுசரிக்கிறோம் என்று ஒரு கூட்டத்தை நடத்துகிறீர்களே, வெக்கமில்லையா என்று நாம் தமிழ் தம்பிமார்கள் பல பேர் ட்விட்டரில் பதிவு விட்டுருக்கேன். நான் கேட்கலங்க, சத்தியமாக கேட்டுட்டு இருக்காங்க அத்தனை பேர். அசிங்கமா இல்லையா? கூச்சமா இல்லையா? அதுக்கப்புறம் இன்னொன்று வெக்கம் இல்லாமல் சொல்றீங்க. என்ன ஜெய்சனே சொல்கிறாப்புலங்க, அவரு என்ன சொல்றாரு? சீமான் வந்து எல்லாத்துக்கும் மரியாதை கொடுக்கணும். மரியாதை கொடுக்க மாட்டாருங்க அவரு. இந்த மாதிரி ரொம்ப இதாக பேசுறாருங்க, மரியாதை தான் பேசுறாருங்க எல்லாத்தையும். எஜமான் வாங்க எஜமான் போங்க எஜமான் உங்களை கூப்பிடணுமா? தான் தோன்றி திறமா செயல்படுறாரு அப்படின்னு Velmurugan அவர்களை சட்டமன்றத்தில் வச்சு அசிங்கப்படுத்துற பிறகும் மானம் கெட்டு போய் அந்த கூட்டணியில் இருக்கீங்கல்ல, நீங்க மரியாதை பற்றி பேசலாமா? அவ்வளோ மரியாதை இருந்துச்சுன்னா நீங்கள் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடாது. அவ்வளோ மரியாதை இருந்துச்சுன்னா நீங்கள் வாழ்வுரிமை கட்சியிலே இருக்கக்கூடாது. என்ன ஜெகதீஷ்னா நீங்கள் இருக்கக்கூடாது. எப்படி இருக்கீங்க?
அதிக பிரசங்கி தரமாக நீங்கள் நடந்து கொள்கிறீர்கள் என்று சொல்கிறார்.
இந்த வார்த்தையை முதலமைச்சர் பயன்படுத்தவில்லை, சேகர்பாபு பயன்படுத்தினார். அதை அப்படியே முதலமைச்சர் பயன்படுத்தியிருக்கிறார்.
இது போல அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஏதாவது ஒரு இடத்தில் மற்ற தலைவர்களால் இழிவு நடந்திருக்கிறதா? நடந்தால் விட்டுருவோமா நாங்கள்? எங்கள் அண்ணன் விட்டுருவாரா? ஏய் பேனா சில வச்சா உடப்பண்டானே திமுக காரங்க இருக்கக்கூடிய இடத்துலயே போய் சம்பவம் பண்ணுறாரு. நீங்கள் கூட தான் இருந்தீங்க, எப்போ இருந்தீங்களா? அப்போ யார் தெரியுமா சீமான் யாருன்னு? இதுதான் சீமான். Velmurugan செய்வாரா?
பேனா சிலையா? நம்ம தலைவர் கலைஞர் அவர்களுக்கு ஒரு பேனா சிலை பத்துமா? தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா கடற்கரையிலுமே பேனா சிலை வைக்க வேண்டும் அப்படின்னு அவர் பேசினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா தலைவர் கலைஞர் தலைவர் கலைஞர் அப்படின்னு இப்போ வரைக்கும் கூவி கொண்டிருக்கக்கூடியவர் யாரு? அண்ணன் Velmurugan அவர்கள் தான். மரியாதையெல்லாம் பேசல, ரொம்ப மரியாதை பேசுறேன். இவர் உங்களுக்கு வந்து தமிழ் தேசியத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய நெம்புகோலா, வேற என்ன சொல்றது, தூக்கி பிடிக்கக்கூடிய போர்வாளா, அப்ப எப்படி சொல்றது, ஏதாவது ஏதாவது சேர்த்துக்கங்களேன். கோர கோர்வையில் வார்த்தை வர மாட்டேங்குதுங்க. இவர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டு அண்ணன் சீமான் அவருடைய மகன் அவருக்கு வந்து தம்பிக்கு வந்து மாவீரன் பிரபாகரன் என்று பெயர் வைத்திருக்கிறார். மாவீரன் பிரபாகரன் என்று தலைவரே சொன்னது கிடையாது. மகனுக்கு எப்படி பெயர் வைக்கலாம்? மாவீரன் பிரபாகரன் என்று இவரே போட்டுக் கொள்கிறார் அப்படின்னு இது யாரை இழிவுபடுத்துறீங்க நீங்க? மாவீரன் என்பது இறந்து போனவர்கள், அது மாவீரர்கள் என்று சொல்கிறோம். தலைவர் சொல்றபடி பார்த்தா ஒன்று வெற்றி பெற்றிருக்கணும், இல்லைன்னா வீரச்சாவு அடைஞ்சிருக்கணும். அதனால் நம்ம அப்படி பார்க்கலைங்க. ஒரு தே தேசிய தலைவர், தலைவரை போல ஒரு மாவீரன் இந்த உலகத்திலே இல்லைங்கிற அளவு நம்மளுடைய நிலைப்பாடு. அதை மக்கள் மத்தியில் புரிய வைக்க வைக்க வேண்டும் என்றால் நம்முடைய பெயர்களில், நம்முடைய அடையாளங்களில் அந்த விஷயத்தை வந்து கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக தம்பி இவருக்கு வந்து அண்ணன் சீமானுடைய மகனுக்கு மாவீரன் பிரபாகரன் என்று பெயர் வச்சிருக்காரு. இது இவருக்கு பிரச்சனைங்க. எப்படி வைக்கலாம், அது எப்படி வைக்கலாம், மாவீரன் என்று எப்படி வைக்கலாம்னு இவர் யாரை கொச்சப்படுத்துறாரு? தலைவர் கொச்சப்படுத்துறாரு. இவங்களாம் தமிழ் தேசியவாதி என்று சொல்லி கொண்டு வந்தார்கள். எப்படி பேசுறான்னு எனக்கு தெரியலங்க. இதெல்லாம் நாம் தமிழரை விமர்சிப்பதை மட்டுமே முழு நேர வேலையாக வைத்துக்கொண்டு இந்த மாதிரி வண்டியை ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். சரி, இவங்க யாருக்குன்னு தெரிஞ்சுக்கிச்சுல. ஆனால் நாளை பின்ன கட்சிக்கு வந்தால் சேர்த்து விட்றாதீங்க. யாரை? அண்ணன் சீமான் அவர்களே சொல்கிறேன் நான். பாமுனி பாப்பாப்புல மறுபடியும் வந்து ஒரு படத்தில் வந்து கவுண்டமணி காமெடி தெரியுமா? ஏ என்ன என்ன இந்த வேலை நான் கப்பல் வேலை உட்காந்து சொல்லிட்டு போயிடுவாப்புல. திருப்பி ஐயா எஜமா அதாங்க அடிங்க, என்னை தயவு செஞ்சு சேர்த்துக்குங்க அப்படின்ற மாதிரி. எதுக்கு இந்த அளவுக்கு இறங்கி நம்ம பேசுகிறோம்னா இவருடைய செயல்பாடு அத்தனையும் எப்படி இருக்கிறது, அப்படிதான் இருக்கிறது. உறவுகள் பார்க்கக்கூடிய உறவுகள் உங்களுக்கே புரியும் நினைக்கிறேன். இவர் சொல்கிறாரு பாருங்க. அப்புறம் நாங்களாம் போராடுறோம், சீமான் வந்து நான் நாங்கிறத வந்து கிரெடிட்ஸ் எடுக்கிறாரு. இப்போ நாங்களாம் போராட விளையாண்டு இருக்கிறாருல. சரிங்களா, போராடுறீங்க, நீங்கள் போராடலான்னு சொல்லலை. நீங்கள் எல்லாருமே மிகப்பெரிய போராளிகள் தான். சீமான் போராளே இல்லை. ஈழத்தமிழர்கள் யாரை நம்புறாங்க? உலகத்தமிழர் யாரை நம்புறாங்க? ஏன் உங்களை நம்பவே இல்லை? இந்த திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எவனையுமே நம்பலையே. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லாரும் சமரசம் செய்து கொண்டு பிழைப்புக்காக கூட்டம் நடத்துறீங்கிறது தெரிஞ்சு போச்சு மக்களுக்கு. ஆனால் சீமான் பின்னாடி இவ்வளோ பெரிய கூட்டம் திரளுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அவர் தான் உண்மையிலே இந்த அரசியல் பேசுறார் என்பதும் மக்களுக்கு தெரியுது. இல்லை இல்லை அண்டர் கிரவுண்ட் டீல் பண்ணுறாரு, எடுத்த எடுத்து வெளியிடுப்பா, நீங்கள் எவ்வளோ டீல் பண்ணுறீங்கிறது நாங்கள் எடுத்து வெளியிடுறோம். உடனே இதுக்கு தான் டீல் பண்ணுறாரு, டீல் பண்ணுறாரு வெளியே அண்டர் கிரவுண்டில். எங்க தனிப்பட்ட விதத்தில் எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாரும் உறவுகளாக தான் இருப்பாங்க. சண்டை போட்டு நாரப்பட கிடையாது, கழுத்து பிடிச்சி கழுத்து பிடிச்சி நெருக்கி போகிறது கிடையாது. அரசியலாக ஒருத்தர் வீழ்த்த வேண்டும் என்றால் அரசியலாக தான் செயல்படுறோம். ஆனால் Velmurugan அவர்களே நம்ம வந்து நாசமாக போகிற நினைக்கல. இன்னைக்கு சொல்கிறோம், திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வந்து தனியாக இயங்கினால் ஆனால் Velmurugan அவர்களை வாழ்த்துவோம். தனியாக இயங்குங்க, இல்லை வேற ஒரு கூட்டணி ஆரம்பிக்கிறீங்க, நீங்களே உருவாக்குறீங்களா, உருவாக்கிக்கோன்னு சொல்லுவோம். அது நீங்கள் சீமான் வரணும், எங்களை ஏன் கூப்பிட்ற நீ? நீங்களாம் சரியில்லைன்றதுனப்பா இன்னைக்கு வந்து நிற்கிறோம். ஆரம்ப கட்டத்திலேயே ஏங்க இன்னைக்கு சொல்கிறேன், சீமான் நல்லா சம்பாதிக்கணும். இவ இவர் சொல்கிறபடி பார்த்தா ஆனால் சீமான் நல்லா சம்பாதிக்கணும், நல்லா வந்து ஒரு புகழான ஒரு வாழ்க்கையை வாழணும், செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை வாழணும்னா Velmurugan அவர்களுக்கு சீட்டு கொடுக்குறாங்கல்ல, திருமா அவர்களுக்கு சீட்டு கிடைக்குதுல்ல, எட்டு விழுக்காடு வாக்கு வங்கி வச்சிருக்காரு, சொந்தமாக ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்காரு. இன்னைக்கு அவர் திமுக கூட சேர்ந்தோம்னா அவரோட ராஜா மாதிரி யார் யார் வாழ்வா? இங்கிருந்து வெளியேற்றப்பட்ட ராஜீவ்காந்திக்கு இன்னைக்கு மாநில மாணவரணி செல்வர் பதவி கொடுக்குறாங்க. அப்போ ஆனால் சீமான் அவர்களுக்கு எந்த அளவுக்கு கொடுப்பாங்க? சீமானன் இவர் இவங்க சொல்ற மாதிரிலாம் பார்த்தா அந்த கும்பல் இருக்குல்ல, இந்த வன்ம கும்பல், இவங்க சொல்ற மாதிரி பார்த்தா அவர் ராஜா வாழ்க்கை வாழணும்னா என்னைக்கே கூட்டணி போய் சமரசம் செய்து கொண்டிருப்பார். அவர் மட்டும் போய் சேர்ந்தாலே போதும், கட்சியை கழிச்சு கட்சியெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி அவர் சேர்ந்தா போதும், ராஜா மாதிரி இருப்பார். அது அவரை விரும்பலை, அது அதை நினைக்கல. இதை நம்ம தொடர்ச்சியாக பேச வேண்டியிருக்கு. அறியாத தம்பிகள் இது இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச மாதிரி இவ்வளோ நாளாக கட்சியில் இருந்துட்டு சீட்டு கொடுங்க சீட்டு கொடுங்க சீட்டு வாங்கி போட்டிட்டு எதுக்கு போட்டிட்டீங்க? அப்புறம் இவ்வளோ நாள் தெரியாதா? கட்சியை புரிஞ்சு தெரியாதா? அண்ணன் துரத்து விட போறான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எடுத்தேன் பாரு ஓட்டத்துன்னு சொல்லிட்டு ஈவ ராமசாமியை திட்டிட்டு எப்படி பேசுறீங்க, எங்கள் தலைவர் தெரியுமா அப்படின்னு சொல்லி போயிட்டு இவர் இன்னைக்கு வந்து அவர் வன்மத்தை கக்கி விட்டுருக்காரு. தூக்கி பிடிங்க, நீங்கள் யார் என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள், தம்பிமார்கள் புரிந்து கொள்வார்கள். உறவுகளே, இந்த மாதிரி வன்மம் கக்கக்கூடியவர்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை பற்றிய உங்களுடைய கருத்து என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.